வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டார் தான். வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஷீட்டு தான் இந்த நிறுவனத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் யார் யார் கலந்து கொள்ளலாம், என்னென்ன பொசிஷனில் எடுக்கிறாங்க, மற்ற விவரங்களை ஃபுல்லாக வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஏ அண்டு பி ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma, B E and Any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் ஒரகடம் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் quality, assembly, maintenance, store, dispatch இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. டென்த்து டுவெல்த்து முடிச்சிருந்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும். I T I, diploma, B E and Any degree முடித்தவங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும். இது போக ஓவர் டைம் ஒர்க் பண்ணிங்கன்னா ஒன் ஹவருக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் லைஃப் அண்டு ஹெல்த் இன்சூரன்ஸ். வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. சண்டே உங்களுக்கு ஹாலிடேவாக இருக்கும். இது போக ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டும் கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், சிங்கப்பெருமாள் கோவில், படப்பை, வாலாஜாபாத், திருவள்ளூர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா உங்களோட ரிஷ்யூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.